எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி கேழ்வரகு உப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கேழ்வரகு மாவு, வறுத்த நிலக்கடலை, தேங்காய் தேங்காய் உடச்சி தேங்காவை பல்லு பல்லாக கீனி எடுத்துக்கணுங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க. எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கணுன்னா தண்ணியில் தொட்டுக்கிட்டு இப்படி கொழுக்கட்டையை பிடிச்சி பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.